5, 14, 23ஆம் தேதி பிறந்தவங்களுக்கான வெரி வெரி லக்கி டிப்ஸ் சொல்ல போறாங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா டேட் 1, 2, 3, 4 இந்த 4 நம்பர்ஸ்க்கும் வந்து பிறந்தவங்க எல்லாரும் டீட்டெயில்ஸும் கொடுத்து முடிச்சாச்சு. வீடியோ இப்போ பார்க்க ஆரம்பிச்சவங்க லைவை கிட்டத்தட்ட ஒரு 400 பேர்கிட்ட பார்த்துட்டு இருக்கீங்க. வீடியோவை ஃப்ரண்ட்ல இருந்து பாருங்க.
9 4 11 10 8 6 5 12 7. இங்க வந்து இன்னைக்கு நாங்க பிளான் பண்ணதே நிறைய பேருக்கு வந்து இன்னைக்கு நல்ல நல்ல பரிகாரங்கள் வந்து சொல்லணும், ஃபாஸ்டா நிறைய பேர்த்து கவர் பண்ணணுன்றதுதான் டார்கெட்.
சொல்லணும் சொல்லணும்.
அதனால வந்து கண்டிப்பா வெயிட் பண்ணுங்க, மேக்சிமம் கவர் பண்ண ட்ரை பண்ணிடுவோம். ஓகே, ஏன்னா இது ரொம்ப அருமையான ரெமெடிஸ். இதெல்லாம் வந்து நம்ம டெய்லி லைஃப்ல யூஸ் பண்றீங்க அப்படின்னா யூஸ் பண்றதும் ஈஸி, உங்களோட நம்பருக்கு ஏற்ற மாதிரி. அதை டெய்லி யூஸ் பண்ண பண்ண லைஃப்ல நல்ல சேஞ்சஸ் வரும். ஏன்னா நம்மளோட இந்த பிறந்த தேதின்னு ஒண்ணு இருக்குது இல்ல, அது பயங்கரமா நம்மளோட லைஃப்ல வந்து ஒவ்வொரு இடத்துலயும் வந்து வேலை பார்க்கும். ஸோ அதை நம்ம இப்ப சிலர்லாம் சொல்லுவாங்க எல்லாம் நேரங்காலம் தான் அப்படிம்பாங்கல்ல, அந்த நேரங்காலத்தை நம்ம ஃபேவரபிளா எப்படி எடுத்துக்கலான்றது தான் இந்த டிப்ஸ் எல்லாமே. ஸோ உங்களுக்கு உண்டான நேரங்காலத்துல வந்து சிலர் வந்து அவங்களுக்கு அறியாமலே நல்ல விஷயங்கள் எல்லாம் வந்து ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ஆன் டைம்ல வந்து போய் செய்யறது, அந்த கலர்ஸை யூஸ் பண்றது அவங்கள அறியாமலே நடக்கும். ஸோ அதெல்லாம் வந்து அப்ப அவங்களுக்கு நல்ல அப் டைமா கொடுத்துடும். அப்ப தெரியாதவங்களுக்கு இதை பார்த்து யூஸ் பண்றப்ப அகைன் அதே மாதிரி நல்ல ஒரு ப்ராஸ்பரிட்டி, நல்ல ஒரு பெட்டர் லைஃப்ல போறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு உண்டான டிப்ஸ் தான் வந்து இது எல்லாமே. ஸோ இதெல்லாம் இங்க பார்க்கலாம். உங்களுக்கு அதுக்கு மேல டீடைல்டான உங்களோட பர்சனல் ரீடிங் வேணும், பர்சனல் அப்பாயின்மெண்ட்ஸ் வேணும்னா நீங்க இந்த ஸ்கிரீன்ல இருக்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ number 5 14 23 இந்த தேதியில பிறந்தவங்களுக்கு என்ன எந்திரம், உங்களுக்கு எதெல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம், என்ன மந்திரம் யூஸ் பண்ணலாம், என்ன கலர் மெட்டல்லாம் வந்து இங்க பார்க்கலாம்.
ஓகே, number 5 14 23 இந்த டேட்ல வந்து பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டமான எந்திரம் வந்து இது. இந்த எந்திரமோட நம்பர் வந்து நான் சொல்றேன், கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க. இதை எந்த டைரக்ஷன்ல வந்து நீங்க கூட்டுறீங்க அப்படின்னாலும் நம்பர் 24 வந்து கால்குலேட் ஆகும். அதாவது இப்படி இந்த டைரக்ஷன்ல இந்த டைரக்ஷன்ல இப்படி கூட்டினீங்கனாலும் 24 வந்து வரும். 9 4 11 10 8 6 5 12 7 இதுதான் உங்களுக்கு உண்டான எந்திரம். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு உண்டான மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓம் பிராம் பிரீம் பிரௌம் புதாய நமக. ஓம் பிராம் பிரீம் பிரௌம் புதாய நமக. இதுதான் உங்களுக்கு உண்டான மந்திரம். ஏன்னா number 5 வந்து புதனோட எனர்ஜில, மெர்க்குரியோட எனர்ஜில வந்து இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான மந்திரம் இது. அதே மாதிரி உங்களுக்கு உண்டான ராசியான ஜெம் ஸ்டோன் என்னன்னு பாத்தீங்கன்னா எம்ரால்டு வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். ஸோ உங்களோட தேதிக்கு வந்து எம்ரால்டு வந்து இது ஜெம் ஸ்டோன், அதனால ஃபேவரபிளா இருக்கும். இதே இப்போ ஜெம் ஸ்டோன் யூஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பியோர் ஜெம் ஸ்டோன் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி ஜெம் ஸ்டோன் யூஸ் பண்றதுக்கு முன்னாடி உங்களோட ஜாதகத்தையும் ஒரு டைம் பார்த்துட்டு அப்புறமா யூஸ் பண்ணணும். ஏன்னா வந்து ஜாதகத்துல உங்களோட புதன் வந்து அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஜெம் ஸ்டோன் யூஸ் பண்ணணும். இதே வந்து கிறிஸ்டல் யூஸ் பண்றீங்க அப்படின்னா இதுக்கு ஜாதகம் பார்க்கணும்னு அவசியம் தேவையில்லை. கிறிஸ்டல் வந்து இந்த தேதிக்கு பிறந்தவங்க கிரீன் அவென்ச்சரின் ரொம்ப ரொம்ப ராசியான ஃபேவரபிளான கிறிஸ்டலா இருக்கும். ஒவ்வொரு வேலைகளையும் நல்ல சக்சஸ் கொடுக்கக்கூடிய கிறிஸ்டல் வந்து கிரீன் அவென்ச்சரின் இருக்கும். அது வந்து ஒரிஜினல் நல்ல கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்றப்போ உங்களுக்கு லைஃப்ல மாற்றங்கள் தெரியும். அதே மாதிரி நீங்க ருத்ராட்சம் யூஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா 4 முகம் ருத்ராட்சம் வந்து உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும். உங்களுக்கு வந்து ராசியான கலர் வந்து கிரீனும் ராசியா இருக்கும், எல்லோவும் உங்களுக்கு ராசியா இருக்கும். ஸோ இந்த தேதியில பிறந்தவங்க இந்த விஷயங்கள் எல்லாம் யூஸ் பண்ணி ஃபாலோ பண்ணி பாருங்க, நல்ல மாற்றங்கள் இருக்கும்.
ஓகே, இப்போ வந்து 5 சொல்லி முடிச்சிருக்கீங்க இல்லையா? 5 முடிஞ்சிருக்கு. யார் யாரெல்லாம் 5ஆம் தேதி பிறந்தாங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. எந்தெந்த, அதாவது 5, 14, 23 மூணுமே வந்து